Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் எண்பத்தி இரண்டு. அக்கா என்ன சொல்ற? திரும்பவும் அப்படின்னா ஏற்கனவே அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரா? திகைப்பாக மிருணாளினியை கேட்டான் தருண். கண்கள் சிமிட்டி புன்னகைத்தாள் மிருணாளினி. அக்கா சிரிக்காத, உண்மையை சொல்லு. ம் என்றாள். இன்னும் பெரியதாக அதிர்ந்தவன் எப்போ என்றான். நான் கம்பெனி ஆரம்பித்த புதுசில் எனக்கு வந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் என் ஃப்ரெண்டு காமு தெரியுமில்ல? ம். அவனோட சொந்தக்காரர் ஒருத்தர் வீட்டில் ஒர்க் பண்ண சான்ஸ் கிடைச்சது. அதையும் கெடுக்க என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு. ஆனால் முடியல. காமேஸ்வரன் சொல்லியிருந்ததுனால அவங்க ப்ராஜெக்ட் வேண்டாம்னு என்கிட்ட சொல்லலை. அதனால தான் அந்த வேலையை பண்ணாரு. நான் ஆஃபீஸில் இருந்து வீட்டுக்கு வர வழியில் ஆக்சிடென்ட் ஆச்சு. கையில் ஃப்ராக்சர், தலையில் காயம், அப்புறம் அங்கங்கே கொஞ்சம் சிராய்ப்பு. நல்ல வேலை காலில் எதுவும் பெருசாக அடி இல்லை, அதனால் சமாளிச்சிட்டேன். மூணு நாள் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். வேற வழி இல்லை. வேலை ஆரம்பிக்கும் போதே எனக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரிஞ்சா எங்கே அவங்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்களோன்னு பயம். அதனால் கையில் தலையில் கட்டோட போய் தான் வேலையை ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட அந்த ப்ராஜெக்ட் பாதி முடிக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன். அப்புறம் கை சரியாக மூணு மாதம் ஆச்சு. ஆனால் எப்படியோ அந்த ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிட்டேன். சந்தோஷமான விஷயம் என்னன்னா அவங்களுக்கு நான் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது. மனசார பாராட்டினாங்க. அப்புறம் அவரே தான் அவர் ஆஃபீஸில் ஒருத்தருக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாரு. அப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் முன்னேறிட்டேன். உங்கள் அப்பாவால் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் என்ன நினைச்சாரோ விட்டுட்டாரு. ஆனாலும் ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் எனக்கு கிடைக்கல இல்லையா, அதனால போனா போகுதுன்னு விட்டுட்டாரு போல. இப்போ ஆதி வீட்டு ப்ராஜெக்டும் காமேஸ்வரன் மூலமாக தான் வந்தது. அதனால தான் அந்த ஆளுக்கு இதை பற்றி தெரியல. தெரிஞ்சிருந்தா இதையும் ஏதாச்சும் பண்ணி கெடுத்திருப்பாரு என்று சொல்லி புன்னகைத்தாள். மனதில் பாரம் அழுத்த அப்படியே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் தருண். டேய் என்னடா என்று அவன் தலை கலைத்து கொஞ்சிவிட்டு பார்வையை ஒரு முறை வெளியே செலுத்தினாள். பிறகு மெல்லிய குரலில் அவனிடம் கூறினாள். தருண், அம்மாவுக்கு இதெல்லாம் செஞ்சது அவர்தான்னு தெரியாது. நீ எதையும் சொல்லி வைக்காத, புரியுதா என்றாள். அவன் தலை தானாக அசைந்தது. அவன் முக வாட்டத்தை கண்டு அவன் கன்னம் தட்டி அவள், விடுடா, அன்னைக்கு தனியா இருந்தப்பவே சமாளிச்சிட்டேன். இப்போதான் நீ இருக்கல்ல, அப்புறம் ஆதி இருக்காரு. நீங்க என்ன விட்டுடுவீங்களா என்ன? பாத்துக்கலாண்டா என்று சொல்லி கண்ணடித்து விட்டு வெளியில் சென்றாள். எழுந்து வேகமாக தன் அறைக்கு சென்றவன் கதவை தாழிட்டு கொண்டு கைகளை இறுக மூடி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தான். நிமிர்ந்து பார்க்க அவன் முகம் கண்ணாடியில் தெரிந்தது. சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டான். அவன் முகத்தை பார்க்க அவனுக்கே பிடிக்கவில்லை. கை உடைந்த நான்காவது நாளே வேலைக்கு சென்றாளா? எப்படி சமாளித்தாள்? எவ்வளவு வலித்திருக்கும்? பெரியம்மாவிடம் கூட சொல்லாமல் மனதிற்குள்ளேயே வைத்து தனியாக எப்படி தாங்கினாள்? அப்பொழுதெல்லாம் என்னை எவ்வளவு தேடியிருப்பாள். ச்சே என்று தன் நெற்றியில் பட்டென்று அடித்து கொண்டான். மனதில் இருந்த வருத்தம் கோபமாக மாறியது. வெறி கொண்டவன் போல் அமர்ந்திருந்தான். என்ன செய்வது என்றே புரியவில்லை. தன் உணர்ச்சிகளை அடக்க வழி தெரியாது தத்தளித்து கொண்டிருக்க அவன் செல்போன் ஒலித்தது.
அன்விதாவின் எண்ணை கண்டதும் அழைப்பை ஏற்றவன் அன்வி என்று விட்டு அப்படியே உடைந்து அழ ஆரம்பித்தான். ஏ தருண், என்னப்பா என்ன ஆச்சு? பதறினாள் அவள். அவன் அழுகையை நிறுத்தவே இல்லை. அமைதியாக அவன் முடிக்கும் வரை காத்திருந்தாள் அன்விதா. சில நிமிடங்கள் கழித்து மெல்ல தன்னை சமன்படுத்தி கொண்டான். இப்போ சொல்லு, என்ன ஆச்சு என்றாள் மென்மையாக. தன் மனதில் இருந்த பாரத்தை எல்லாம் அவளிடம் இறக்கி வைத்தான். அவளுக்கும் அவ்வளவு கோபம். தருண், நீ முதல்ல இதை ஃபோன் பண்ணி அண்ணா கிட்ட சொல்லு. இவங்கெல்லாம் என்னவோ உங்க அப்பா சின்ன தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, திருந்திடுவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் பண்ணது எல்லாம் தெரிஞ்சாதானே அதுக்கேற்ற மாதிரி அண்ணா முடிவெடுப்பான். எங்க வீட்டில் எல்லாரும் அப்படித்தான், அவ்வளவு சீக்கிரம் யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா? இதே மாதிரி எங்க பெரியப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணவரை தான் எங்க மாதேஷ் மாவா. ஆனா இப்போ அவரும் பெரியப்பாவும் நகவும் சதையும் மாதிரி அவ்வளவு க்ளோஸ். மாமா சித்தியை எங்க வீட்டில் வாழ வைக்க தான் அதை பண்ணாரு. அதனால அதை பெருசா எடுத்துக்காம பெரியப்பா விட்டுட்டாரு. ஆனா இது அப்படி இல்லை. அண்ணியை அழிக்கிறதுக்காக இப்படி செய்யறாரு உங்க அப்பா. இது தப்பில்லையா? அவங்களுக்கு அது தெரியணும். நீ முதல்ல அண்ணாவுக்கு சொல்லு. ம். அப்புறம் நீ இப்படி அழறத முதல்ல நிறுத்து. இன்னொன்னு சொல்றேன், கோபப்படாம கேளு. உங்க பெரியப்பா எதுக்கு கடன் வாங்கினாருன்னு அண்ணா கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அது வீட்லையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோன்னு தோணுது. அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி தான் உங்க அப்பாவை கல்யாணத்தை எடுத்து நடத்த சம்மதிக்க வச்சிருக்காங்க. இப்போ அவரை பத்தி நீ சொன்னதும் எனக்கு ஏதோ தோணுது. இப்படிப்பட்டவர் முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தினா அண்ணியோட வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? என் மனசுல ஏதோ உறுத்துது. எனக்கு என்னவோ அது பிடிக்கல. நீ என்ன செய்யணுமோ செய். ஏன் உன்னால உன் அக்கா கல்யாணத்தை முன்ன நின்று செய்ய முடியாதா? உனக்கும் வயசு ஆகுது தானே. யோசி தருண், யார்கிட்ட பேசணுமோ பேசி ஒரு முடிவெடு. அவன் மனதிலும் அதேதான் ஓடிக்கொண்டு இருந்தது. அன்விதாவும் அதையே கூற ஒரு முடிவோடு ஆதியை அழைத்தான். அவனிடம் எல்லா விவரத்தையும் கூறியவன், மாமா, இதுக்கு மேல நீங்க பொறுமையா இருக்காதீங்க. அந்த ஆள் உங்க கல்யாணத்துக்கு வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நீங்க முன்ன பேசின மாதிரி பெரியம்மா என்ன முடியும்னு சொல்றாங்களோ அதை மட்டும் செய்யட்டும். அவர்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், ப்ளீஸ். மாமா, கல்யாண வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். அந்த ஆளோட பார்வை கூட அக்கா மேல விழ வேண்டாம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் நல்லவங்க, அதனால எல்லாரும் நல்லவங்களாவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் மாமா, நீங்க ஒரு போலீஸ் தானே, உங்களுக்கு தெரியாதா? ஆதி எதுவும் சொல்லவில்லை. இறுக்கமாகவே அமர்ந்திருந்தான். அவனுக்கு இந்த விஷயம் புதிது. அவன் மனம் மிருணாளினியையே சுற்றி சுற்றி வந்தது. எப்படி எல்லாவற்றையும் தனியாக தாங்கினாள்? எல்லாவற்றையும் தாண்டி வந்து விட்டாளே, எவ்வளவு மனதிடம். நிதிஷ் சொன்னது எவ்வளவு உண்மை. உங்க வீட்டோட அடுத்த முரளிடா அவ. ஒரே வரியில் சொல்லிவிட்டான். அவன் கூறியதும் மிகவும் சரி. இதற்கு மேல் அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேறு வார்த்தை வேண்டாம் என்று தோன்றியது. மாமா, மீண்டும் தருணின் குரலில் உயிர் பெற்றான் ஆதி. ம், என்ன முடிவு பண்றீங்க?
நான் பார்த்துக்கிறேன் தருண், என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? இருக்கு மாமா. நீ எதையும் யோசிக்காத. ஃபர்ஸ்ட் டே வேலைக்கு போகிற, மனசில் இதையெல்லாம் வச்சுக்காம ஒழுங்காக போய் வேலையை பாரு. ம். ஆதி நெற்றியை கீறி யோசித்து கொண்டிருக்க, அவங்க பணத்தை அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு? இறுகிய முகத்தோடு கர்ஜனையாக கேட்டுக்கொண்டிருந்தான் ஆதியின் எதிரில் அமர்ந்திருந்த வருண். அவனை கோபமாக பார்த்தான் ஆதி. அப்படியே உன்னை அரைஞ்சேன்னா தெரியும். உன் வயசு என்ன, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை என்ன? அவன் முகத்தில் கொஞ்சம் கூட பயமே இல்லை. ஒரு இருபது வயசு பையன் பண்ற வேலையாடா இதெல்லாம்? நான் எதுவும் பண்ணல. வேண்டாம் வருண், உண்மையை சொல்லு. உன்னோட அக்கா புருஷனா கேட்டுக்கிட்டு இருக்கேன், போலீஸா பேச வைக்காத. நீங்க எப்படி பேசினாலும் என்னோட பதில் இதுதான். நெஞ்சை நிமிர்த்தி அவன் கூற கோபத்தையும் மீறி அவன் இதழில் சிறு புன்னகை மலர்ந்தது. உன்னோட அண்ணன் தான் கோபக்காரன்னு பார்த்தா நீ என்னடா அவனை விட மோசமா இருக்க? நெறிந்திருந்த வருணின் புருவம் இன்னும் இயல்புக்கு வரவே இல்லை. எழுந்து அவன் அருகில் வந்து அவனை தோளோடு அணைத்து கேட்டான் ஆதி. இங்க பாரு வருண், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். முதல்ல சொல்லு, உங்க அப்பா எங்க? வெற்றி எங்கே தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.